தகவல். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் மங்கோலியாவின் ஜியாங்கு மன்னர்களுக்கு அமைக்கப்பட்ட கல்லறைகள் வினோதமானவை. தரைக்கு அடியில் இருபது மீட்டர் ஆழத்தில் ஒரு குட்டி அரண்மனை போல அதை அமைப்பார்கள். நடுநாயகமாக மன்னரின் உடல் வைக்கப்படும். அவர் அணிந்திருந்த நகைகள், பயன்படுத்திய பொருட்கள், பயணித்த தேர் என சகலமும் அந்த கல்லறையில் வைக்கப்படும். அதன் பிறகு அதை மூடிவிட்டு அந்த கல்லறை அமைந்த இடத்தில் தரைக்கு வெளியே சதுர கற்களை மட்டும் வைப்பார்கள். இது அடையாளத்திற்கு. Genghis Khan கல்லறையில் இந்த நடைமுறைகள் எல்லாம் செய்துவிட்டு தரைக்கு வெளியே சதுர கற்களை மட்டும் வைக்கவில்லை. அதனால்தான் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஜியாங்கு மன்னர்களின் கல்லறைகள் எல்லாம் கிடைத்துள்ளன. செங்கிஸ்கானின் கல்லறை கிடைக்கவில்லை.
அமெரிக்க தங்க வியாபாரியான மௌரி கிராவிட்ஸ் நாற்பது ஆண்டுகளாக செங்கிஸ்கானின் கல்லறையை தேடும் முயற்சியில் இருந்தவர். ஒவ்வொரு நாட்டையும் வென்ற பிறகு அங்கிருந்து பெரிய மாட்டு வண்டிகளில் தங்கமும் விலையுயர்ந்த கல் நகைகளுமாக சூறையாடி வருவது செங்கிஸ்கானின் வழக்கம். அவர் வைத்திருந்த உடைவாளின் கைப்பிடி கூட தங்கத்தாலானது. இப்படி ஏராளமான ஆயுதங்கள் செங்கிஸ்கானின் அரண்மனையில் இருந்தன. பல நாடுகளிலிருந்து வண்டி வண்டியாக கொண்டு வந்த எந்த பொக்கிஷமும் இப்போது மங்கோலியாவில் இல்லை. இங்கிருந்து வெளியில் போகவும் இல்லை. அப்படியானால் அவை எங்கே? அந்த கல்லறையில்தான் புதைக்கப்பட்டன என்கிறார் கிராவிட்ஸ். இந்த பொக்கிஷங்களுக்காக புதையல் வேட்டைக்காரர்கள் ஒருபுறம் தேட, தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் இன்னொரு புறம் தேடினர். நீண்ட மணற்பரப்புகளும் நிறைய மலைகளுமாக இருக்கும் மங்கோலியாவில் இந்த கல்லறையை தேடுவது என்பது கிட்டத்தட்ட வைக்கோல் போரில் குண்டூசியை தேடுவது போன்றது. செங்கிஸ்கானின் கல்லறை கென்டி மலை பகுதியில் இருப்பதாக மங்கோலியாவில் உலவும் செவிவழி செய்திகள் சொல்கின்றன. இளம் வயதில் போரில் தோற்று தலைமறைவாக இருந்தபோது Genghis Khan இங்குதான் இருந்திருக்கிறார். என் இறுதிக் காலத்தில் இங்குதான் வருவேன் என்று சொல்லியிருந்தாராம். அதனால் இங்கு ஒரு கும்பல் தேடி வருகிறது. Genghis Khan பிறந்த இடம் புர்கா கால்டுன் மலைப்பகுதி. இங்கு ஓனோன் நதி ஓடுகிறது. இங்கு ஓர் இடத்துக்கு எக் கோரிக் என்று பெயர். மங்கோலிய மொழி வார்த்தையான இதற்கு பேசக்கூடாத பெரிய இடம் என அர்த்தம். இங்குதான் நதிக்கு அடியில் கல்லறை உள்ளது. இதை பற்றி யாரும் பேசக்கூடாது என்பதால் தான் இந்த இடத்துக்கு இந்த பெயர் வந்தது என்று சிலர் சொல்கிறார்கள். ஆனால் ரகசியமான இடத்துக்கு யாராவது இப்படி பெயர் வைப்பார்களா என்று கிண்டல் செய்பவர்களும் உண்டு. ஜப்பானிய தொல்பொருள் நிபுணர்களும் மங்கோலிய தொல்பொருள் துறையும் இணைந்து இங்கு அகழ்வாராய்ச்சி நடத்தி கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு செங்கிஸ்கானின் அரண்மனையை கண்டறிந்தார்கள். அரண்மனை இங்கே இருக்கிறது என்றால் பக்கத்தில்தான் கல்லறை இருக்கும் என்று தேடினார்கள். ஆனால் மங்கோலியாவில் நிகழ்ந்த ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு இந்த முயற்சி நிறுத்தப்பட்டது. இங்கு ரகசிய தேடலில் ஒரு பெரிய கும்பலை இறங்கியுள்ளது. அமெரிக்கரான மௌரி கிராவிட்ஸ் தேடியது ஓக்லாக்ஸின் கெரம் என்ற இடத்தில். ஆனால் அவருக்கு வினோதமான அனுபவங்கள் ஏற்பட்டன. தேடுதற் குழுவிலிருந்தவர்கள் சிலர் திடீரென பாம்பு கடித்து செத்துப்போனார்கள். மலைப்பாதைகளில் சில வாகனங்கள் தானாகவே கீழே விழுந்து விபத்துக்குள்ளாகின. மங்கோலிய எதிர்க்கட்சிகள் இந்த குழுவின் தேடலுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்ததால் இவர்களை வெளியேற சொல்லிவிட்டது அரசு. செங்கிஸ்கானின் கல்லறையை இரண்டு மைல் நீளமுள்ள ஒரு சுவர் பாதுகாக்கிறது. இந்த சுவர் கற்களால் கட்ட